திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் பாரம்பரிய நெல் கோட்டையை வைத்து நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்களுடன் ஏராளமான உழவர்கள் பேரணி சென்றனர். தனியார் மண்டபத்தில் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்கள் திறக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு இரண்டு கிலோ பாரம்பரிய நெல் விதைகளை வழங்கினார். பின்னர் பேசிய சிவகார்த்திகேயன், நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமனுக்கு எவ்வளவு செய்தாலும் பத்தாது என்று புகழாரம் சூட்டினார்.
அவங்க ஆரம்பிச்சு வச்சு நெல் ஜெயராமன் ஐயா ஒரு மிகப்பெரிய புரட்சியை சத்தம் இல்லாமல் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்காங்க. நூற்றி எழுபத்தி நாலு பாரம்பரிய நெல் விதைகளை மீட்டெடுத்து இன்னைக்கு அதை எல்லாரும் திரும்ப வந்து பயிர் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க ரெண்டு பேர் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன திருப்பி செஞ்சாலும் அது பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.